திருமூலர் அருளிய பல விஷயங்கள் மனித குலத்திற்கு முக்கியமானது. அவர் திருமந்திரத்தில் ஒரு மனித பிறப்பு எப்படி பிறக்கும் என்பதையே ரொம்ப அற்புதமாக சொல்லியிருப்பார். அந்த அளவுக்கு திருமூலர் திருமந்திரம் அப்படிங்கிறது மிக உன்னதமான பிரம்மாண்டமான ஒரு படைப்பு. இந்த விஷயத்தில் திருமூலர் அருளிய திருமந்திரம் அப்படிங்கிறத யாரெல்லாம் படிச்சுக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே நிறைய பேர்த்துக்கு பொருள் புரிஞ்சுது அப்படின்னா ரொம்ப அற்புதமான விஷயமா இருக்கும். அதில் நம்ம உயிர் பிறக்குது இல்லையா, அதில் ஆணாக பிறக்கிறோமா, பெண்ணாக பிறக்கிறோமா, இல்லை ஆணும் பெண்ணும் கலந்து பிறக்கிறோமா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே திருமந்திரத்தில் திருமூலர் அவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்காரு. இப்படி சொல்லப்பட்ட அந்த விஷயத்தை உணர்றது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். யாரெல்லாம் புதுமண தம்பதியாக திருமணம் செய்து கொள்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை வளர்க்க முடியும். அதற்கு தான் திருமூலர் திருமணத்தை சொல்லியிருக்காரு. இது எனக்கே ரொம்ப தாமதமாக தெரிஞ்சது. அது ஒரு வெப்சைட்டில் ஒரு இலங்கை தமிழர் போட்டிருந்தார். அது இப்போ அந்த வெப்சைட் சரியாக ஒர்க் ஆக மாட்டேங்குது. அது எப்பயோ படித்தது, மறுபடியும் திரும்பவும் அந்த குறிப்பை எடுத்து பார்த்து சரி இதை நம்ம மக்கள்கிட்ட சொல்லுவோமே அப்படின்னு சொல்லி தான் இப்போ நான் அந்த வீடியோவை போட ஆரம்பிச்சிருக்கிறேன். ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த வீடியோ பதிவில் ஒவ்வொன்றா பார்ப்போம். அதை பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக தெரியும், ஒரு குழந்தை உருவாவதற்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது யாருன்னு பார்த்தா முக்கியமாக ஆண் தான் காரணம். பெண்ணை நீ பெண் குழந்தையை பெற்றெடுத்துட்ட அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறதுக்கு முடிவு செய்யவே கூடாது. அப்படி செஞ்சிருந்தால் தவறு. ஏன்னா ஆண் தான் ஒரு ஆண் குழந்தை பிறக்க வேண்டுமா, பெண் குழந்தை பிறக்க வேண்டுமா, அல்லது ஆணும் பெண்ணும் கலந்து பிறக்க வேண்டுமா என்பதை தன்னுடைய விந்துவை செலுத்தும் போதே அங்கு தீர்மானிக்கும் சக்தியை கொடுக்குறான். அந்த பெண் பார்த்திங்கன்னா அந்த விந்துவை வாங்கி வளர்க்கக்கூடிய வேலையை மட்டுமே செய்கிறாங்க. இப்போது இந்த விஷயத்தில் ஆண் தான் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குன்னு சொல்லிட்டு திருமூலர் சொல்கிறார். அப்போ ஒரு ஆண் தன்னுடைய இல்லாளோடு எப்படி அந்த குழந்தை பிறக்கும் தன்மைக்கு இணைகின்றாரோ அதை பொறுத்து அங்கு குழந்தை பிறப்பு என்பது நிகழ்கிறது என்பதை திருமந்திரத்தில் திருமூலர் அவ்வளோ அற்புதமாக சொல்லியிருக்காரு. அந்த முழுக்க முழுக்க அந்த விஷயத்திற்கு காரணம் எதுவாக இருக்குன்னா நம்முடைய சுவாசமே காரணமாக இருக்கிறார். அந்த சுவாசத்தை வச்சு தான் அவர் ஒரு உடல்லேருந்து ஒரு உடல் கூடு விட்டு கூடு பாஞ்சார். இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சார். மூலன் என்பவர் மாடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது அவன் இறந்து போக அதனை பார்த்து அழுத மாடுகளுக்காக இரக்கப்பட்டு தன் உடலை விட்டு அந்த மூலனுடைய உடலுக்குள்ளே போய் அவர் அந்த மாட்டை கொண்டு விட்டுட்டு வரலான்னு வர்றதுக்குள்ள அவருடைய பழைய உடம்பு காணாமல் போய்விட்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி என்ன பேருங்கிறது நமக்கு தெரியாது. அந்த மூலனுடைய உடம்புக்குள்ளே போனதுக்கு அப்புறமே அந்த மூலனுடைய அறிவுகளை பார்த்து அவரை திருமூலர் என்று சொல்லி அழைச்சாங்க. அதுக்கப்புறம் அவர் மறுபடியும் ஒரு ராஜாவோட உடம்புக்குள்ளே போனார். போயிட்டு அங்கிருந்து திருமூலனுடைய உடம்பு அழிச்சதுக்கப்புறமா அந்த ராஜாவோட உடம்பு அப்படியே வச்சு அவர் வாழ்ந்துட்டு வந்துட்டார்.
அப்போ அந்த ராஜாவோட உடம்பக்குள்ளே போனதுனால அந்த திருமூலருடைய உடம்பை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரத்துக்கு கீழே புதைச்சி வச்சுருந்தாங்க. அந்த மரம் எரிக்கப்பட்டு அந்த உடம்போடு சேர்த்து எரிச்சிட்டாங்க அந்த ராணி. அதனால தான் அந்த மரத்துக்கு அரச மரம்னு பேர் வந்ததாக சொல்லுவாங்க. அதனால தான் அந்த மரத்து அரச மரத்துக்கிட்ட போனால் உங்களுக்கு குழந்தை பிறக்காதவங்களாம் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற சூட்சமத்தை குறிப்பிட்டதாக கூட ஒரு நம்பிக்கை வந்து உண்டுன்னு சொல்லலாம். இப்போ வரைக்குமே நீங்கள் அரச மரத்தை காலையில் நேரத்தில் போய் ஒரு தண்ணி ஊற்றி, விநாயகர் அங்கே ஒரு சிலை இருக்கும், அதுக்கு தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் அப்படியே சுற்றி வணங்கி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பிறக்கும் பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டுன்னு சொல்லி நிறைய பெரியவங்க சொல்லுவாங்க, ஜோதிட வல்லுநர்கள்லாம் சொல்லி அனுப்பிச்சி விடுவாங்க. திருமணமாகாதவங்களும் அங்கே போய் நீங்கள் சுற்றி வணங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அரச மரத்துக்கு அப்படி ஒரு தன்மை வந்து இருக்குது, அதுக்குள்ளே ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி என்ன பண்ணுன்னா, அந்த காற்று என்ன பண்ணும், ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு இணையை தேடித் தருவதற்கும் அந்த இணையானவர்களுக்கு உள்ளே ஒரு உற்பத்தி கொடுப்பதற்கும் உரிய சக்தி வந்து அரச மரத்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு மட்டும் இல்லை, நம்ம ஆரோக்கியமாக வாழணும்னாலுமே அந்த காற்றை சுவாசிக்கிறது நல்லது. அந்த காற்றை பகல் நேரத்தில் சுவாசிக்கிறது நல்லது, இரவு நேரத்தில் சுவாசிக்காமல் இருப்பது நல்லது. அதனால தான் அரச மரம் வந்து கோவில் பக்கத்தில் இருக்கும். நிறைய பெரியவங்களாம் பார்த்தீங்கன்னா அரச மரத்துக்கிட்ட இரவு நேரத்தில் வந்து போக மாட்டாங்க, தூங்க மாட்டாங்க. பகல் நேரத்தில் மட்டும் நேரத்தில் அதிகாலையில் போய் நல்லபடியாக உட்காந்து அரட்டையெல்லாம் கூட அடிப்பாங்க, பேசுவாங்க. பஞ்சாயத்துலாம் கூட அரச மரத்துக்கு கீழே தான் அதிகமாக வைப்பாங்க. அப்படி வைக்கும்போது அங்கே பலவிதமான தீர்ப்புகள் தெளிவாக வரும். அதை போதி மரம்னு கூட புத்தர் வந்து சொல்லியிருப்பார். அந்த போதி மரத்துக்கு கீழே உட்காந்து ஞானமடைந்தேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த போதி மரங்கிறது தான் வந்து ஒரு பக்கம் அரச மரம் அப்படின்னு சொல்லியும் தீர்மானிக்கப்பட்டது. இப்படி அரச மரத்துக்கு ரொம்ப அற்புதமான கதை வருவதற்கு ஒரு காரணமாக இருந்தவர், அந்த மரத்திற்கு அரச மரம் பேர் வந்ததுக்கே காரணத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, திருமூலர் வந்து கூடு விட்டு கூடு ராஜாவின் உடம்புக்குள்ள போன உடனேவும் அதை தெரிந்து அந்த மரத்தோடு சேர்த்து அந்த இதை இது பண்ணதுனால இனிமேல் இது போன்ற மரங்கள் எங்கு முளைத்தாலும் அதற்கு அரச மரம் என்று பெயர் பெறட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னதா ஒரு கதை வந்து இருக்கு. ஸோ இப்பேற்பட்ட அந்த திருமூலர் பிறப்பின் ரகசியத்தை எல்லாத்தையும் குறிப்பிட்டு வச்சிருக்காரு. அதை நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்து புதிதாக திருமணம் செய்யக்கூடிய தம்பதிகள் எல்லோருமே பயன்படுத்துனீங்க அப்படின்னா பிறக்கின்ற குழந்தைகள் ஆரோக்கியமான குழந்தைகளாக பிறந்து இந்த நாட்டிற்கு நன்மை செய்வதாக இருக்கும் என்பதற்காகவே இந்த வீடியோவை நான் வெளிப்படுத்துகிறேன். திருமூலரின் அருளினால் நீங்கள் அனைவரும் நலமாகவும் வளமாகவும் வாழ்வீர்களாக. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கள்ட்ட பகிர்ந்துக்குங்க. உங்களுக்கு ஏதாவது அஸ்ட்ராலஜி சம்மந்தமாகவோ அல்லது மெடிக்கல் சம்மந்தமாகவோ கன்சல்டேஷன் தேவைப்பட்டது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு உங்களுடைய என்ன சொல்கிறது விவரங்களை தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அதுக்குரிய கட்டணத்தை கட்டி. நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.